ஐரோப்பாவில் முதன்முறையாக வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் இணைகிறோம். சர்வதேச ஜெர்மன் தமிழ் விருது விழா 2025. ஒரே மேடையில் 50க்கும் மேற்பட்ட கலைஞர்கள். இதே மேடையில் தமிழ் MTV முதல் இருமொழி பண்பலை வானொலி தொலைக்காட்சி நிறுவனத்தின் 33வது ஆண்டு விழா கொண்டாட்டம்.
வணக்கம் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழால் வணங்கி வரவேற்கும் இணைய தொலைக்காட்சி தமிழன் டிவி, தமிழன் டிவி. சர்வதேச ஏர்மன் அந்நிதிருவாயலூர் உங்கள் தொலைக்காட்சி. பல பல விருதுகள், பயனுள்ள விருதுகள், பாசத்தின் விருதுகள், நம் தேசத்தின் விருதுகள், தமிழர் தேசிய விருதுகள், புலம்பெயர் மண்ணில் புதுமைகள் படைக்கும் தமிழன் டிவி, தமிழன் டிவி, தமிழன் டிவி. மனத்தில் வணக்கம் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மாதரை போற்றுவோம், மாதரை வாழ்த்துவோம், வருங்கால தலைமுறைக்கு வழி அமைக்கும் உங்கள் தொலைக்காட்சி தமிழன் டிவி. சாதனை படைத்த நம்மவரின் வேதனை தீர்க்கும் விருது விழா சர்வதேச ஏர்மன் தமிழ் விருது விழா தமிழன் டிவி. விருது விழா, விருது விழா, கல்வி போற்றும் விருது விழா, விருது விழா. 33 ஆண்டுகள் கலைப்பதில் எம் சேவைகள் கால் பதிக்கும் பொன்னாள் இந்நாள். 33 ஆண்டுகள் கலைப்பதில் எம் சேவைகள் கால் பதிக்கும் பொன்னாள் இந்நாள். புதுக்குடியிருப்பில் சிவநேச நலநெறி பாடசாலை அமைத்தோம், அமைத்தோம். புதுக்குடியிருப்பில் சிவநேச நலநெறி பாடசாலை அமைத்தோம், அமைத்தோம்.
அமைத்தோம். சாதனை படைத்து நம்மவரின் வேதனை தீர்க்கும் விருது விழா சர்வதேச எர்மன் தமிழ் விருது விழா தமிழன் டிவியின் விருது விழா வணக்கம் வணக்கம் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழால் வணங்கி வரவேற்கும் இணைய தொலைக்காட்சி தமிழன் டிவி, தமிழன் டிவி, தமிழன் டிவி, தமிழன் டிவி.
மற்றும் இதோடு இணைந்து செயல்படுகின்ற அனைவரையும் நாங்கள் பாராட்ட வேண்டும். இந்த பாராட்டு உங்கள் கைவசம்.
ரகசியமாக அறிமுகம் செய்து கொள்வார். அவர் யார் என்று நான் தெரிந்து கொள்வதில் ஆர்வமாக இருக்கின்றேன். நீங்களும் ஆர்வமாக இருப்பீர்கள் என்று தெரியும். ஆகையாலே எல்ஜி உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
தாய் போற்றி, தாய் தந்த தமிழை போற்றி. வந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சில வினாடிகளில் அல்லது இன்னும் சில நிமிடங்களில் நிகழ்ச்சியை தொடங்கவிருக்கின்றோம். தொடங்கிய பிறகு நிறைய நாங்கள் மேடையில் பேசவிருக்கின்றோம். அப்போது நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம்.
மணி ஹம் காமாட்சியம்மன் ஆலய குருவின் ஆசி உரையுடன் இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மங்கள விளக்கேற்றப்பட்டது.
கோவிந்த யோகீந்திரம் பதாஸ்ய சிஷ்யானாம் சங்கராச்சார்யாம் பத்மபாதம் ச.
இப்போது கனடாவிலிருந்து வருகை தந்திருந்த விழித்தெழு பெண் அமைப்பின் நிறுவனரும் அழகு கலை நிறுவனங்களின் நிறுவனரும் சங்கீத ஆசிரியருமாகிய சசி நரேன் அவர்களுக்கு பாராட்டு நடைபெற்றது.
A meaningful platform to celebrate Tamil talents and cultural excellence on the world stage.
அதன்பின் விருது பெற இருப்பவர்கள் அனைவரையும் ஒன்றாக மேடைக்கு அழைத்து வந்தார்கள். நடனங்கள், பாடல்கள் என பல நிகழ்வுகள் நடைபெற்றன.
50 பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. எல்லோருடைய காணொளிகளும் என்னிடம் இல்லாத காரணத்தினால் என்னுடைய காணொளியை மாத்திரம் இங்கு பதிவு செய்கின்றேன். இவ்வாறான வகையில்தான் அனைவருக்கும் காணொளிகள் செய்து விருது வழங்கி பட்டயங்களும் அளிக்கப்பட்டன. ஜெர்மனி தமிழ் MTV நிறுவனர் குடும்பத்தினர் இந்த நிகழ்ச்சியை அழகாக இருந்தார்கள்.
கௌசி என்று எழுத்துலகத்தால் அழைக்கப்படும் சந்திரகௌரி சிவபாலன் அவர்கள் இலங்கையில் மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் பிறந்து தன்னுடைய தமிழ் சிறப்பு கலைமானி பட்டப்படிப்பினை பேராதனை பல்கலைக்கழகத்திலும் கல்வி டிப்ளோமா பட்டத்தை நுகேகொட திறந்த பல்கலைக்கழகத்திலும் கற்று இலங்கையிலே ஆசிரியராகவும் கம்பஹா மாவட்டத்தில் ஆசிரிய ஆலோசகராகவும் பணிபுரிந்தவர். 1983ஆம் ஆண்டு தொடங்கிய இவருடைய இலக்கிய பணி இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை தினகரன், வீரகேசரி ஆகிய பத்திரிகைகளிலும் இணையதளங்களிலும் தொடர்ச்சியாக எழுதி வரும் இவர் கௌசி 2010 blogspot.com என்னும் வலைத்தளம் ஒன்றை நிறுவி எழுதி வருகின்றார். அத்துடன் Ilakkiya Maalai என்னும் யூடியூப் சேனல் ஒன்றை உருவாக்கி காணொளிகள் வெளியீடு செய்கின்றார். தமிழ் வானவை என்னும் அமைப்பை உருவாக்கி மகளிர்களுக்கு சாதனை பெண் விருது வழங்கி கௌரவிக்கின்றார். இதுவரை இவர் 12 பெண்களுக்கு சாதனை பெண் விருது, 17 இலக்கிய கர்த்தாக்களை பாராட்டி கௌரவித்து ஆவண படமும் செய்திருக்கின்றார். தமிழ் வானவை மதுரை உலக தமிழ்ச் சங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கின்றது. வேதாத்திரி மகரிஷியின் ஆன்மீகம் பிரமஞானம் பெற்றிருக்கின்றார். பல ஆன்மீக சொற்பொழிவுகளையும் இலக்கிய சொற்பொழிவுகளையும் நூல் விமர்சனங்களையும் செய்திருக்கின்றார். முத்தரசி கலை இலக்கிய பண்பாட்டு ஆய்விதழ் ஆசிரியர் குழுவில் ஆலோசகராக இருக்கின்றார். இளவரசி கலை இலக்கிய திங்கள் இதழில் இணை ஆசிரியராகவும் உள்ளார். இவர் பெற்ற விருதுகளாக நவயுக கவிதாயினி, வெற்றிமணி விருது, தமிழ்ச்சுடர் விருது, மகாகவி ஈரோடு தமிழன்பன் விருது, All India Book of Record 2022, மண் சஞ்சிகை விருது போன்ற விருதுகளை பெற்றிருக்கின்றார் கௌரி சிவபாலன் அவர்கள்.
சிறப்பான ஒரு ஆளுமையான பெண்மணி, அவருக்கான கௌரவத்தை இந்த வேளையிலே வழங்குவதற்காக நாங்கள் சிறப்பு எழுத்தாளர், பன்முக ஆளுமையாளர், யூடியூப் தளத்திலே பல பதிவுகளை ஏற்படுத்துகின்றார், ஊடக பணியில் இருக்கின்றார், பல நிகழ்வுகளில் சென்று அங்கே அவர் தன்னுடைய ஆளுமையை காண்கின்றார், மேடை நிகழ்வுகளில் இருக்கின்றார் என்பதனால் அவருக்கான சிறப்பு விருது உங்களுடைய கரகோஷம் இருப்பவர்கள் உங்களுடைய கரகோஷத்தை வழங்குங்கள்.
படைப்பாளி மாதி மூலமாக இந்த பட்டயம் அவருக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து அவருக்குரிய நினைவுச் சான்றிதழோடு இன்னும் அவருக்குரிய விருதையும் வழங்கி சிறப்பிக்கிறார்.
இங்கு இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சபை நிறைந்த கூட்டம். இப்போது இந்த விருது எனக்கு கிடைத்ததற்கு என்னுடைய பெற்றோருக்கும், என்னை ஈன்ற தாய் தந்தை, எனது கணவன், எனது மனைவி, இந்த பிரபஞ்சம் அதுக்கும் நன்றியை தெரிவித்து எங்களுடைய MTV நிறுவனர் சிவனேசன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, மிக்க நன்றி.
சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது.
பலதுறை ஆளுமைகளை சந்தித்து உரையாடி மகிழ்ந்திருந்த நாளாக இன்றைய நாள் அமைந்திருந்தது.
நீயம்மா கண்மலரில் என்ன நிறைச்சு காத்தவ நீயம்மா, கருவறையில் ஒளிய கொடுத்த கடவுள் நீயம்மா, கண்மலரில் என்ன நிறைச்சு காத்தவ நீயம்மா, மாசில்லா மனம் கொண்ட பேரன்பு காரியே, காயப்பட்டு நானும் வந்தா துடிச்சு போவியே, அம்மாவும் போல தெய்வம் கண்டதில்லை, கருவறையில் ஒளிய கொடுத்த கடவுள் நீயம்மா, கண்மலரில் என்ன நிறைச்சு காத்தவ நீயம்மா. தன்னை உருக்கி ஒளிய கொடுக்கும் மெழுகுவர்த்தி.